ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's ulagam tamil. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றிகள். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா போன வீடியோவோட கண்டினியூ தான். போன வீடியோவில் மூணார் ட்ரிப்பில் நான் 2 டேஸ் வந்து போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் டேவும் ஃபோர்த் டேவும் எங்கெல்லாம் போகணும், எப்படி நாங்கள் வீட்டுக்கு வந்தோன்றதை வந்துட்டு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது, அதாவது ட்ரிப்புக்கு போகும்போது நம்ம எதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதையும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேர்ட் டே மார்னிங் வந்து நாங்கள் ரூம்லேயே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஃபஸ்ட்டு வந்து எலிஃபென்ட் ரைடுக்கு தான் போயிருந்தோம். ரொம்ப காலியாக தான் இருந்தது. ஏன்னா நாங்கள் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். செகண்ட் பார்த்திங்கன்னா நாங்கள் வீக் டேஸில் போயிருந்தோம், அதனால ரொம்ப காலியாக இருந்தது. போனோன்னா எலிஃபென்ட் ரைடு முடிச்சுட்டு, எலிஃபென்ட் ரைடில் வந்துட்டு வீடியோலாம் அலோட் கிடையாது. அவங்களே ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க, ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாங்க. ஃபோட்டோ எடுத்து கொடுக்கறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா 300 கட்டணும். என்ட்ரன்ஸ் ஃபீஸே வந்து ஒருத்தருக்கு 500 ரூபா அது மாதிரி நம்ம பே பண்ணி உள்ளே போகணும். மூணாரில் பார்த்திங்கன்னா நிறைய வாட்டர் ஃபால்ஸு, டேமு, அதுக்கப்புறம் நிறைய பார்க் எல்லாமே இருக்குது. சுற்றிலுமே எல்லாமே இருக்குது. ஆனால் எங்கே போகிறதுனாலும் நம்ம வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து பே பண்ணி ஆகணும். இப்போ பார்க்குக்கெலாம் பார்த்தீங்கன்னா சில பார்க்குக்கெல்லாம் நம்ம 50 ரூபா, 60 ரூபா. இப்போ ரோஸ் கார்டனுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் 100 ருபீஸ் கிட்டே கொடுத்துருந்தோம். டேமுக்கெல்லாம் ஒருத்தருக்கு 60, 50 அந்த மாதிரி வருது. பெரிய பெரிய வாட்டர் ஃபால்ஸு அந்த மாதிரி இருக்கும்போது 350 அந்த மாதிரி கூட நமக்கு போகுது. ஆனால் ஒருத்தருக்கு மேக்ஸிமம் வந்து நம்ம 500 வச்சா தான் எல்லாத்தையுமே உள்ளே சுற்றி பார்க்குற மாதிரி இருக்குது. ஒவ்வொன்றுத்துக்குமே நீங்கள் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் மிஸ் பண்ணிட்டா கூட இன்னொரு வாட்டர் ஃபால்ஸ் போகலாம். அதுலேயுமே வந்து நமக்கு போட்டிங் இருக்குது. போட்டிங்க்கு தனியாக பே பண்ணணும். உள்ளே என்ட்ரன்ஸ் ஃபீஸ் தனியாக பே பண்ணணும். உள்ளே போகணுன்னா போட்டிங்க்கு தனியாக பே பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் ஒர்த்து தான். நம்ம ஏன்னா இயர்லி ஒன்ஸ் தான் போகிறோன்னும் போது நம்ம எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வர்றது வந்து ஒர்த்தாக தான் எங்களுக்கு தோணுச்சு. சரி, ஓகே, நீங்கள் அப்படியே ரோஸ் கார்டனை வந்து பார்த்துட்டே வாங்க. நம்ம இன்ஃபர்மேஷனுக்குள்ளே போயிடலாம். நம்ம இப்போ வெக்கேஷன் போகும்போது என்ன விஷயங்களெல்லாம் நம்ம கவனிக்கணும் அப்படின்றது தான் வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிற போகிறேன். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணுறது. எங்கே போகிறோம், அந்த அமௌண்ட்டு நமக்கு செட் ஆகுமா, அந்த இடம் நமக்கு செட் ஆகுமா அப்படின்றத வந்து நீங்கள் பிளான் பண்ணணும். எங்கே சாப்பிட்றது, எங்கே நம்ம ரூம் எடுக்கிறது, இல்லை இது வந்து தனித்தனியாக போகும்போது அதிகமாக காசாகுமா, இல்லை ட்ராவல்ஸ் மூலயமா போயிடலாமா, உங்களோட பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு பிளான் பண்ணணும். எடுத்தோடனே இங்கே போகணுன்ட்டு நீங்கள் போயிட்டு உங்களை அங்கே போயிட்டோன்னு நிறைய காசு ஆகுது அப்படின்னும் போது உங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிக்கணும். எங்கெல்லாம் போகலை, என்னென்னலாம் பார்க்கணும், அங்கே ஃபுட்டு ஓகேவா, அந்த ஃபுட்டு நமக்கு செட் ஆகுமா, இல்லை வந்துட்டு ஃபுட்டுக்கு தனியாக நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணி பெரிய ஹோட்டலில் சாப்பிட்ணுமா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே பிளான் பண்ணிக்கணும். அங்கே அந்த இவ்வளோ செலவு பண்ணி நம்ம போகிற இடம் நமக்கு ஒர்த்தா, அங்கே போனால் நம்ம குழந்தைங்களால சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்குமா, நமக்கும் பீஸ்ஃபுல்லாக இருக்குமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ஃபஸ்ட்டே பிளான் பண்ணிடணும்.
பிளான் பண்ணிட்டீங்க, எங்கே போகலான்னு பிளான் பண்ணிட்டோம். இப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சில விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த இடத்துக்கு போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ் இருக்கணும். ரொம்ப குளிரான இடத்துக்கு போனால் கண்டிப்பாக நம்மகிட்ட அந்த ஜாக்கெட்ஸோ, மஃப்ளரு, ஸ்வெட்டர் அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு எடுத்துகிட்டு போகணும். ரொம்ப வெயிலான இடத்துக்கு போகிறோன்னா அதுக்கேற்ற மாதிரி காட்டன் ட்ரெஸ்ஸஸ் கொண்டு போகிறது. அடுத்தது குழந்தைங்களானாலும் பெரியவங்க யாருமே அழைச்சிட்டு போகும்போதும் நம்மக்கிட்ட மெடிசன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். திடீர்னு அங்கே போயிட்டு குழந்தைங்களுக்கு கோல்டு பிடிக்குது, ஏன்னா நம்மளோட கிளைமேட் மாறும். சென்னையிலேருந்து நம்ம வேறு இடத்துக்கு போகும்போது கிளைமேட் மாறுதுன்னும் போது அதுக்கேற்ற மாதிரி குழந்தைங்களுக்கு ஏற்ற என்ன சிரப் நீங்கள் அவங்க குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்களோ அதை எடுத்துகிட்டு போகலாம். நமக்கு வந்துட்டு ஃபீவர் டேப்லெட்டு, அதுக்கப்புறம் தைலம், இது எல்லாமே ரொம்ப மஸ்ட்டு. அடுத்தது நம்ம ட்ரெயினில் போகிறோன்றதுனால இந்த கோல்டு ஜுவல்லரிலாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத ஜுவல்ஸ்லாம் போட்டு போகிறது வந்து நீட்டாக சிம்பிளாக அழகாக போயிட்டு வர்றது வந்து ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா, வீட்லேயுமே உங்கள்கிட்ட ரொம்ப ஜுவல்ஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்குது, வீட்டில் வந்துட்டு நம்ம காசுலாம் வைக்கிறோன்னும் போது அதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஒரு இடத்துல வச்சுட்டு போகலாம். இல்லை நம்ம பேரண்ட்ஸ் வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு நம்ம வந்து போகிறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம 4 டேஸ் 5 டேஸ் வெளியே இருக்கும்போது இங்கே என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் குரூப்பாக நிறைய பேர் சேர்ந்து போகிறீங்க, பெரிய ஃபேமிலியாக போகிறீங்கன்னும் போது உங்கள் ஃபேமிலியோடு சேர்ந்தே இருங்க. ஃபோட்டோ எடுக்கிறோம், இல்லை தனியாக நான் போய் சுற்றி பார்க்குறேன் அப்படின்ட்டு நீங்கள் வந்து தனித்தனியாக போகாமல் ஒன்றாவே எப்போவுமே ஒன்றா இருங்க. ஏன்னா நம்ம அந்த இடத்துல சில இடத்துல சிக்னல் கிடைக்காது. அப்போ வந்து நீங்கள் எங்கே போனீங்க அப்படின்றது வந்து ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கும். ஏன்னா புது இடம்ன்றதுனால நீங்கள் ஃபேமிலியாக போகிறீங்க, ஒரு 10 பேர் அது மாதிரி ஒரு ஃபுல் ஃபேமிலியாக ஒரு வேன் புக் பண்ணிட்டு போகிறீங்கன்னும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒன்றாவே எல்லா இடத்துலையுமே ஒரே இடத்துல ஒன்றாவே இருங்க. ஃபோட்டோ எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன்னு தனித்தனியாக போகும்போது இல்லை குழந்தைங்கள நீங்கள் மிஸ் பண்ணிடுறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபுட்டு. ஃபுட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு கண்டிப்பாக வந்து எல்லா இடத்துலையுமே செட் ஆகுமா கேட்டால் அது கிடையாது. அதனால் உங்களுக்கு செட் ஆகிற மைல்டான ஒரு ஃபுட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்தந்த ஊருக்கான ஃபுட்டு நிறைய இருக்கும். ஆனால் அதை நம்ம சாப்பிட்டு நம்மளோட உடம்புக்கு செட் ஆகலைன்னா நம்மளால் என்ஜாய் பண்ணவே முடியாது. போன இடத்துல என்ஜாய் பண்ணாமல் நம்ம படுத்து தான் இருக்கணும். அதனால் ஃபுட்டு வந்து நமக்கு என்ன தேவையோ மைல்டாக நம்ம எடுத்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸஸ். ட்ரெஸ் வந்து இப்போ 4 நாள் இருக்குமா, 5 நாள் இருக்குமா, அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ்ஸு வந்து எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப நல்லது. நம்ம வந்து ரொம்ப கம்மியாகவும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ரொம்ப அதிகமாக வெயிட் எல்லாத்தையும் தூக்கிட்டு போகிறது வந்து நமக்கு வேஸ்ட்டு தான். அதனால் எத்தனை நாள் இருக்க போகிறோமோ, குழந்தைங்க வராங்க, அவங்க எப்படி நம்ம குழந்தைங்கள பற்றி நமக்கு தெரியும், கொஞ்சமாக நனைஞ்சிட்டோம்னாலும் அவங்க போட மாட்டாங்க அப்படின்னும் போது 2 ட்ரெஸ் 3 ட்ரெஸ் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். அதை விட்டுட்டு நிறைய எந்த பிளானுமே இல்லாமல் எல்லாத்தையுமே வெயிட்டெல்லாம் தூக்கிட்டு போகிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ட்ரெயின்லலாம். அது எப்படின்றத பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செலவு. செலவு வந்து நம்ம எல்லாமே ப்ரீ புக் பண்ணுவோம், ட்ரெயின் பண்ணிவிடுவோம், ரூமு எல்லாமே பண்ணிட்டாலும் அங்கே போனோன்னே ஃபுட்டுக்கு நம்ம சுற்றி பார்க்குற இடத்துக்குலாம் நம்ம செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான அமௌண்ட்டை வந்து நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணிவிட்டு இவ்வளோ தான் செலவு பண்ணணும், இதுக்கு மேலே அதிகமாகிடுச்சுன்னா நம்ம வந்துட்டு ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்றது வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். இதை எப்படி நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ டே 1 நம்ம சுற்றி பார்த்துட்டு வர இடத்த வந்து அன்றைக்கி நைட்டே வந்து உட்காந்து ஒரு நோட் பென் கண்டிப்பா எடுத்துட்டு போயிடுங்க. உட்காந்து எழுதிருங்க. நம்ம இன்னைக்கு இதெல்லாம் வாங்கியிருக்கோம், இவ்வளோ செலவாயிருக்கு, நாளைக்கு நம்ம கம்மி பண்ணிரணும். ஏன்னா நீங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்ல வந்து கணக்கு பண்றது வந்துட்டு வேஸ்ட்டு. அன்னன்னைக்கே நம்ம வெளிய போறோன்னும் போது ஒரு சின்ன டைரியோ, ஒரு பென்னும் கண்டிப்பா எடுத்துட்டு போயிடுங்க. நம்ம அன்னைக்கு நைட் நம்ம ரூமுக்கு வந்தோனே கண்டிப்பா உட்காந்து என்னென்ன வாங்கியிருக்கோம், எவ்வளோ காசுக்கு வாங்கியிருக்கோம், எது எதெல்லாம் கார்டுல பே பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்து ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு கீழ போட்டுருங்க. இன்னைக்கு இவ்வளோ காசாயிருக்கு, நாளைக்கு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். என்னன்னு பார்த்துக்கிட்டு செலவு பண்ணுங்க. ரொம்ப பண்ண வேண்டாம். இல்ல இன்னைக்கு கொஞ்சம் நார்மலா பண்ணியிருக்கோம் பரவால்ல. அப்படின்றத வந்து நம்ம அன்னன்னைக்கு பிளான இப்ப 4 நாள் 5 நாள் இருக்கிறோம் அப்படின்னும்போது, கண்டிப்பா ஒரு டைரியும், பென்னும் கண்டிப்பா எடுத்துட்டு போயிடுங்க. ஏன்னா நம்ம அன்னைக்கு நைட்டே நம்ம எல்லாமே சுத்தி பார்த்துட்டு நைட்டு வீட்டுக்கு சாரி ரூமுக்கு வருவோம். ரூமுக்கு வந்தோனே ஒரு 10, 15 நிமிஷம் தான் ஆகும். அன்னைக்கான கணக்க அன்னைக்கே முடிச்சிட்டோம்னா, நமக்கு வீட்ல வந்து சில விஷயங்கள மறந்துருவோம். என்ன அன்னைக்கு டே 1 எங்க போனோம்? டே 2 எங்க போனோன்றத சில சில விஷயங்கள மறந்துருவோம். நம்மட்ட அந்த பில்லும் இருக்காது. அதனால அன்னன்னைக்கு நம்ம டூர்லயே இருக்கிறோம், டிராவல்ஸ்ல இருந்தாலும் அன்னன்னைக்கு வந்து அன்னைக்கே வந்து ஒரு சின்ன டைரி போட்டு எழுதிட்டோம்னா, நம்மளால கண்டிப்பா வந்து செலவு வந்து நம்ம எவ்வளோ பிளான் பண்ணியிருக்கோமோ, அதுக்கேத்த மாரி செலவு பண்ண முடியும். நாங்களுமே அப்படிதான் பண்ணியிருந்தோம். அதனால தான் உங்களுக்கும் சொல்றேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம ட்ரெயினோ, இல்ல நீங்க ஃப்ளைட்டு எது புக் பண்றீங்களோ, பஸ்ஸு எந்த எனிவே எந்த புக் பண்ணாலுமே 1 ஹவருக்கு பிஃபோரா அங்க இருக்கிற மாரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப அந்த நம்ம அறக்க பறக்க ஓடி போய் ஒரு இடத்துல ரீச் ஆவது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால நம்ம முன்னாடியே 1 ஹவர், 1 1/2 ஹவர் முன்னாடியே நம்ம ஊர் டிராஃபிக் ஏத்த மாரி முன்னாடியே போய் அந்த இடத்துல நம்ம வெயிட் பண்ணாலும் பரவால்ல. பிஃபோராவே போறது வந்து ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம ஒரு ட்ரெயின் நேர போற இடத்துல வந்துட்டு, நம்ம இப்ப சென்னைன்னும்போது நமக்கு தெரியும். ஆனா, அதர் ஸ்டேட் நம்ம போம்போது, கண்டிப்பா அங்க இருக்கிற ட்ரெயின் ஸ்டேஷன் வந்து நமக்கு தெரியாது. அத வந்து கண்டிப்பா கூகுள்ல ஒரு வாட்டி சர்ச் பண்ணிக்கோங்க. அங்க வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குமா? இந்த கிளாக் ரூமு அப்படி சொல்லுவாங்கல்ல, அது இருக்குமா? ஏன்னா நாங்க என்ன பண்ணோம், தேனியில வந்து ரிட்டர்னுக்கு போட்டிருந்தோம். அங்க பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு 8:50க்கு தான் ட்ரெயினு. ஆனா, எங்களுக்கு பார்க்க வேண்டிய எல்லா பிளேஸுமே மூணார்ல முடிஞ்சிருச்சு. டிரைவரும் எங்கள கொண்டு போய் சீக்கிரமா 5 ஓ கிளாக்லாம் அங்க விட்டுட்டாங்க. ஆனா, ரொம்ப அவுட்ல இருந்ததால, எங்களுக்கு அங்க 4:30 சாரி 5 ஓ கிளாக்லாம் ஸ்டேஷனுக்கு போயிட்டோம். ஆனா, அங்க ஒரு ரெஸ்ட் ரூமும் கிடையாது. கிளாக் ரூமும் கிடையாது. நாங்க அப்படியே பிளாட்ஃபார்ம்ல அந்த ட்ரெயின வரத்துக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம்ல, அந்த இடத்துலயே தான் குழந்தைங்களோட லக்கேஜ்ல நாங்க 8:40 வரைக்கும் அங்கே தான் வெயிட் பண்ணிட்டுருந்தோம். ரொம்ப கஷ்டமா இருந்தது. இதோ பாருங்க, இதுதான் அந்த தேனியோட ரயில்வே ஸ்டேஷன். எங்களுக்கு தெரியாது. ஆக்சுவலா வந்து நம்ம சென்னையிலே தான் இவ்வளோ நாள் இருந்தோம். இதான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்கு long trip. ஸோ வந்து சென்னையில நமக்கு சென்ட்ரல்ல வந்து நம்ம 1 ஹவர் பேக்ல இருப்போம். கிளாக் ரூம் எல்லாமே இருக்குன்றது தெரியும். ஆனா தேனியில அப்படி இருக்குமான்னு தெரியாது. நாங்களும் அங்க போயிட்டு ரெஸ்ட் ரூம் தேடுறோம். ரெஸ்ட் ரூமும் லாக் ஆயிருந்தது இல்ல. கிளாக் ரூம் பார்க்குறோம், அதுவும் இல்ல. அத பாருங்க, இப்படியே தான் உட்கார்ந்துட்டு இருந்தோம் நாங்க. அதனால அதெல்லாம் வந்து ஒரு வாட்டி நீங்க முன்னாடியே சர்ச் பண்ணிக்கோங்க. இல்ல உங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ் யாராவது ஊர்ல அந்த இடத்துல இருக்காங்கன்னா, அவங்க கிட்ட ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறது நல்லது. இந்த மாரி சில விஷயங்கள வந்து நம்ப கவனிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, அங்க சில பொருட்கள்லாம் நான் வாங்கியிருந்தேன். இது வந்து சாக்லேட் ஃபேக்டரிக்கு போயிருந்தோம். அங்க வந்து சாக்லேட் வந்து சாம்பிள் குடுத்துருந்தாங்க. ஒரிஜினல் அப்படி சொல்லிட்டு நல்லா இருந்துச்சு. அதனால எங்களுக்கு அப்புறமா எங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்றதுனால எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படிங்கும்போது அந்த ஊரில் என்ன ஃபேமஸோ அதை மட்டும் நம்ம வாங்கிட்டு வரலாம். அதாவது அதை வாங்கிட்டு வந்து நம்ம இப்போ வெளியே போனதுக்கு வந்து அவங்கள எல்லாம் நம்மளோட ரிலேட்டிவ்ஸ்க்கு, நம்ம பேரண்ட்ஸ்க்கு கொடுக்கறதுக்காக வாங்கிட்டு வரலாம். ஆனால் நமக்கு சென்னையிலேயே ஒரு பொருள் கிடைக்கிது, அதே தான் அங்கேயும் இருக்குதுன்னும் போது அதை வந்து நம்ம வாங்கிறது வந்து அவசியம் கிடையாது. அதே மாதிரி சில பொருட்களை வந்து நம்ம பெரிய பெரிய இடத்துக்கு போகிறோம் அப்படிங்கும்போது உள்ள பெரிய ஷாப் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ ஒரு பார்க்குக்கு போகிறோன்னா அங்கேயே ஒரு பெரிய கடை இருக்கும். அந்த கடையில் வாங்குறதுக்கு பதில் வெளியே வந்து சின்ன சின்னதாக கடை வச்சுருப்பாங்களா, அவங்கக்கிட்ட நம்ம வாங்குறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா நாங்கள் வந்து இந்த ஒரு சில பொருட்கள் வந்துட்டு உள்ள பார்க்கு, போட்டிங்லாம் போகும்போது நிறைய கடை இருந்துச்சு. அங்கே கேட்கும்போது ஒரு ரேட் சொல்கிறாங்க. அதே கடை அதே போட்டிங்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது பார்க்கிங்க்கு வரும்போது சின்ன சின்ன கடைங்க இருக்கும் பாருங்கள், அங்கே வந்துட்டு ரேட் ரொம்ப கம்மியாகவும் சொல்கிறாங்க. இன்னும் நம்ம கம்மி பண்ணி கூட கேட்டால் கூட தரோம் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த எலிஃபென்ட் பார்த்திங்கன்னா நாங்கள் போட்டிங் முடிச்சுட்டு மேலே வரும்போது ஒரு கடையில் வாங்கினோம். இது வந்து ரோஸ் வுட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே நல்லா இருக்குன்னு நாங்களும் அவசரப்பட்டு வாங்கிட்டோம். இதே எலிஃபெண்ட்டு வெளியே பார்க்கிங்கில் வந்து நாங்கள் கார் ஏறும்போது பார்த்தா ஒரு கடை, நிறைய கடை இருந்துச்சு. அங்கே கேட்டோம்னா இது வந்து நான் உள்ளே 650ன்னு வாங்கினேன், வெளியே அவங்க 500 தான் சொல்லியிருந்தாங்க. எப்படி அந்த 150 கிட்ட நமக்கு வந்து இதுவாகுது. அதனால் இதெல்லாம் மட்டும் நம்ம ஒரு 2-3 கடை கேட்டுட்டு வாங்குறது வந்து ரொம்ப நல்லது. அடுத்தது இந்த குங்குமச்சிமிழ் வாங்கணும். சில பொருட்கள் வந்து அங்கே நல்லா இருந்தது அப்படின்றதுனால வாங்கினேன். இது பார்த்திங்கன்னா இந்த ஸ்பைசஸ் கார்டன் போகும்போது அங்கே வந்து துளசி தைலம், அதுக்கப்புறமா லவங்கம் ஆயில், ஊதுவத்தி, ஒரிஜினல் ஊதுவத்தின்னு கொடுத்தாங்க. பட் ஆனால் அதில் ஒரு ஸ்மெல் கூட வரல. நான் வீட்டில் வந்து ஏற்றி பார்த்தோம். நம்ம ஊரில் ஊதுவத்தி சாரி அந்த கொசுவத்தி ஏற்றி வச்சா ஒரு மாதிரி புகை வரும்ல, அந்த மாதிரி மட்டும்தான் வருது, ஸ்மெல்லே இல்லை. அது அப்படி தான் இருக்குமா என்னன்னு எங்களுக்கு தெரியல. அடுத்தது இது பார்த்திங்கன்னா எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது. அதனால் அந்த ஆயுர்வேதா அந்த இடத்துல வந்துட்டு நாங்கள் சொல்லியிருந்தோம். அப்போ வந்து இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்ளை பண்ணுங்கள், சரியாகும்னு இருக்காங்க. ஒரு 2 மந்த் கழிச்சு தான் எனக்கு தெரியும். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். 2 மந்த் கழிச்சு தான் ரிசல்ட்டு தெரியும். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஆயுர்வேதா அந்த சம்மந்தப்பட்ட இதெல்லாம் நிறைய இருந்துச்சு. எந்த பக்கம் திரும்பினாலுமே வந்துட்டு மசாஜ் சென்டர் இது மாதிரிலாம் நிறைய இருந்தது. இது பார்த்திங்கன்னா துளசி ஆயில் சொல்லியிருந்தாங்க. நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ரொம்ப டென்ஷனாக இருக்குது, அந்த மாதிரின்போது நம்ம லைட்டாக கையில் அப்ளை பண்ணிட்டு ஸ்மெல் பண்ணோம்னா ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது லவங்க எண்ணெய். இந்த எண்ணெய் வந்து லைட்டாக ப்ரஷ்ஷில் தடவிட்டு மேலே பேஸ்ட் போட்டுட்டு நம்ம எப்பவும் போல் ப்ரஷ் பண்ணலாம். வீக்லி ஒன்ஸ் பண்ணுனா நமக்கு அந்த பல் கூச்சம், அதுக்கப்புறம் எல்லோ கலராக குழந்தைங்களுக்கு இருக்கும் பார்த்தீங்களா பல், அதெல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்கணும். அடுத்து அம்மா வந்து டீ தூள்லாம் வாங்கியிருந்தாங்க. இந்த மாதிரி தான் எங்களோட 4 டேஸ் ட்ரிப்பு வந்து முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.